அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சிலர் நேற்று வந்து அவங்களோட ராசிக்கு பலன் கேட்டிருந்தீங்க, அதை இங்கிலீஷில் போட்டிருக்கு. இன்னும் பலர் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே வந்து பலன் சொல்லப்படும். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 18/5/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை, தசமி திதி பார்த்திங்கன்னா பகல் 11:23 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. திதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரம் இரவு 12:23 வரைக்கும் இருக்குது. அதாவது மறுநாள் காலையில் 12:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். சனிக்கிழமைங்கிறதுனால 10 மணிலேருந்து 9:45லேருந்து 10:30க்குள்ளே பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:43க்கும் சூரியன் மறைவு மாலை 6:27க்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலை 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் பார்த்திங்கன்னா கருவுரை, அதாவது சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கு, பூ முடிக்கிறதுக்கு, சீமந்தம் செய்கிறதுக்கு, உணவு வழங்குறதுக்கு, சாமி கும்பிடுறதுக்கு, திருமணம், காது குத்த, படிக்க ஆரம்பிக்கிறது, நகை அணியறதுக்கு, சாமி கும்பிடும் இடம் அமைக்கிறதுக்கு, புது வீடு புகுறதுக்கு, தாலி செய்கிறதுக்கு, அதே மாதிரி கடல் பயணம் செய்கிறதுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா தசமி திதி தான் இன்றைக்கி காலையில் வரைக்கும் இருக்கிறதுனால இந்த தசமி திதியில் என்னெல்லாம் செய்யலாம்னா திருமணம், காது குத்து, சடங்கு சுற்றல், பயணம் செய்கிறது, புதுமனை புகுதல், அதே மாதிரி தண்ணீர் தொடர்பான செயல்கள் செய்கிறது, பெரியவங்களை நேர்காணுதல், அந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு வழிபாடு, மிதுன ராசிக்கு ஜெயம், கடக ராசிக்கு சுகம், சிம்ம ராசிக்கு நடுக்கம், கன்னி ராசிக்கு விரயம், துலாம் ராசிக்கு மரியாதை, விருச்சிக ராசிக்கு குழப்பம், தனுசு ராசிக்கு பிரம்மை, மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு ஆராய்ச்சி, மீன ராசிக்கு அன்பு. ஆக மொத்தம் சில ராசிகளை தவிர மற்ற எல்லா ராசிக்கும் இன்றைக்கி நாள் நல்லபடியாக தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் அன்பும் அமைதியும் நிலவரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். இன்றைக்கி நாளை கொஞ்சம் பலன் பெறக்கூடிய விஷயத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட கடின முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு இன்றைக்கி கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களோட திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் விரைவாக சில எல்லா காரியங்களும் செஞ்சு முடிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை நீங்கள் விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட சுய வளர்ச்சி மூலியமாக உங்களோட வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம், கடின உழைப்பை நம்பி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி நாளை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பராமரித்து பேசி அன்பாக இன்றைக்கி புரிதலோட நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாளை நல்ல விதமாக பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகையாக பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளில் நேர்மையாக இருக்கிறதுனால பணமும் அதிகமாக வரவுக்கு வாய்ப்புகள் அதிகம். சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சேமிக்க பயன்படுத்திக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக நல்ல ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய நாளே கிடையாது. சின்ன சின்ன சலனங்கள் குழப்பங்கள் இருந்தாலும் நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. விரும்பின மாதிரி இன்றைக்கி பலன்கள் சாதகமானதே இல்லை. கொஞ்சம் எந்த ஒரு செயலையும் தொடங்கிறதுக்கு முன்னாடி யோசித்து செஞ்சிங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லதாக இருக்கும். சுபகாரியங்களில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். அதில் சேமிப்பு குறைய வாய்ப்பு இருக்குது, கவனம். பெரிய மனிதர்களோட ஆலோசனை வந்து ஒரு சிலருக்கு தொழிலில் வளர்ச்சிக்கு போதும். அதே மாதிரி எதுலேயும் இன்றைக்கி யோசித்து செயல்படுறதுனால நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திறமையாக செய்கிறதுல சில தடைகளும் ஏமாற்றங்களும் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்ல பலனை தரும். கூட வேலை செய்கிறவங்களால் அவங்க செய்கிற தவறுக்கு நீங்கள் பலிகடாமல் பார்த்துக்கிறதுக்கு கவனமாக செயல்படுறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் துணைக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் அனுசரித்து போகிறது நல்லது. பேசும்போது கவனமாக வார்த்தையை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. அதை தடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் செலவு செய்கிற பழக்கத்தை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட கண்களில் சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து சோர்வாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. அதனை பார்த்து கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. சில சுபகாரிய முயற்சிகளில் தாமதங்கள் தெரியும். மனசை வந்து அமைதியாக வச்சுக்கிறது இதுலேயும் அவசியமாக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பணப்பற்றாக்குறையை தவிர்க்க முடியும். முடிஞ்சால் ஆன்மீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபடுறதுனால மனசுக்கு ஆறுதல் நல்லா இருக்கும். ஓரளவுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற சூழ்நிலை உங்களுக்கு சுமூகமாக இல்லை. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வேலை செய்யும் போதும் சரி, சில தாமதங்கள், சில தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்கிறது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எரிச்சலை காட்டுற மாதிரி இருக்குது. கோவப்படுறதோ இல்லைனா வார்த்தைகளை விடுறதோ இன்றைக்கி அவசியமாக கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவையாக பேச பழகுனிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பணம் சம்மந்தமான எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. அம்மாவோட உடல் நலத்துக்காக கொஞ்சம் பணம் செலவழிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சீதோஷண நிலை காரணமாக உங்களோட கண்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்துக்கங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீட்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வந்து சேரும். இன்றைக்கி ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சில நபர்கள் மூலியமாக ஆதரவும் நல்ல ஒரு பலனும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அமையும். பெரியவர்களோட சந்திப்பு இன்றைக்கி வந்து மனசுக்கு புது தெம்பை தரும். அதனால் இன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் உற்சாகமாக காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி சாதகமான நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. உங்களோட செயல்திறனில் உங்களுக்கு திருப்தி அடையும். மேலதிகாரிகளோட பாராட்டும் பேரும் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட செயல்களை செய்கிறதுனால செயல்கள் நல்லாவே பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் நல்ல தருணங்களை பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாக புரிதலோடு இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய மனிதர்களை சந்திக்கிற வாய்ப்பு ரெண்டு பேருக்கும் இருக்குது. நாளை வந்து இனிமையாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, பிரச்சனை இல்லை. சொத்துக்கள் வாங்குவதற்கு உங்களோட பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். எதிர்காலத்துக்காக இன்றைக்கி கையில் இருக்கிற பணத்தை ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்கள் கிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் உங்களை சுறுசுறுப்பாக வச்சுருக்கோம். நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக திருப்தியாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மாலை நேரத்தில் வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது இன்னும் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி மிதமான பலன்கள் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பொறுமையாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. தியானம் மேற்கொண்டிங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்கொள்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து தேவையில்லாத செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளோட மனக்கசப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு குடும்பத்தினரை உறுதுணையாக இருக்கிறதுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. நண்பர்களோட உதவியால் பண பிரச்சனை இன்றைக்கி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிறதுனால திட்டமிட்டு அதை வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது வெற்றியை தேடித்தரும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்கள் துணைக்கிட்ட ஈகோவான போக்கை காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஈகோ இல்லாமல் அவங்க கூட நட்பாக அனுசரணையாக பழகிறது நல்ல ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும், திருப்தியை தரும். இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற சோம்பல்தனம் காரணமாக இன்றைக்கி பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. அது செலவாக இருந்தாலும் சரி, பணத்தை கையாளும் போதும் சரி, கொண்டு போகும் போதும் சரி, பணத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக இன்றைக்கி உங்களுக்கு கால் இல்லைன்னா தொடவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு நேரங்களில் ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டோ இல்லைன்னா இசை கேட்குறது நல்ல ஒரு பலனை தரும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களில் நீங்கள் வெற்றி பெறதுக்கு புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த காரியத்தையும் பொறுப்போடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். இன்றைக்கி வந்து சூழ்நிலைகளை கட்டுக்கடங்காமல் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய அவசியமாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கும்போது அதை வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தடைப்பட்ட பணவரவு, அதாவது வராத கடன்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சோம்பேறித்தனம் இல்லைன்னா வந்து அஜாக்கிரதை காரணமாக தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது இன்றைக்கி அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க கையில் பொறுப்பை கொடுத்துட்டு நீங்கள் கவனக்குறைவாக இருக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இணக்கம் நல்லா தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறான புரிதல் ஏற்படாமல் இருந்ததுன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் இருக்கும். புரிதலை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கள உங்களோட கருத்துக்களை அவங்க மேலே திணிக்காமல் பொறுமையாக எடுத்து சொன்னீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தில் கொஞ்சம் அதிகமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை திட்டமிட்டு செலவு செய்கிறது அவசியம். இல்லைன்னா இழப்போ இல்லைன்னா விரயமோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒவ்வாமை காரணமாக உணவு முறையில் ஆரோக்கியமாக இருக்கிறது நல்லது. சாப்பாட்டை சரியான நேரத்தில் சாப்பிட்றது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்களால் சுப விரயங்கள் செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. ஆடம்பர செலவுகளால் இன்றைக்கி கையிருப்பு சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் பார்த்திங்கன்னா பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் அதுக்குண்டான ஆதாயங்களை பெறதுக்கு கடினமான முயற்சி தேவைப்படுது. தொழில் வியாபாரத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட சுமூக உறவாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஒரு சிலருக்கு இன்றைக்கி பயணங்கள் மூலியமாக அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்து இன்றைக்கி உங்களோட செயல்களில் எல்லா விஷயத்தையும் நம்பிக்கையாக செய்கிறது நல்லது. அப்போது எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றியை தேடி வரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் கொஞ்சம் அதிக பணி சுமை இருக்குது. அதே மாதிரி ஏமாற்றமான சூழ்நிலைகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கி வேலை செய்கிற சூழ்நிலை இல்லை. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கும். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரிச்சுட்டு போகிறதும் பொறுமையாக வேலை தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சீரியஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிற கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற விஷயங்களை கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. துணை கூட கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் பேசி பழகிறது இன்றைக்கி நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கொஞ்சம் பிரச்சனை இருக்குமே தவிர வேறு எதுவும் பெரிய பாதிப்புகள் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நன்மை தரும். உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமான அணுகுமுறை மூலியமாக இன்றைக்கி நாளை சிறப்பாக்கி கொள்ள முடியும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க கூட ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு சில புதிய பொறுப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபார விஷயமாக மேற்கொள்கிற பயணங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவியால் கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளுக்கு கிட்டேருந்து நல்ல ஒரு எதிர்பாராத அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாளில் சாதித்த உணர்வு உணர முடியும். வேலையில் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்க இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். அது நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் அன்பையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். உங்களோட சேமிப்பும் இன்றைக்கி உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வர பணத்தை பத்திரமா சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உடலும் மனமும் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்கிற காரியங்களில் எல்லா விதத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி அதை பயன்படுத்திக்கிறது நல்ல பலனை தரும். மற்றபடி எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து சுமூகமான நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியான போக்கு உங்களை நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட இலக்குகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுப செய்திகள் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு தானாக வீடு வந்து சேர்கிற மாதிரி இருக்குது. பசங்க பார்த்திங்கன்னா பல காரியங்களில் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. தொழில் சம்மந்தமாக வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. ஆன்மீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு ஏற்பட்டு நல்ல ஒரு மனசுக்கு நிம்மதியை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாள் தான். உங்கள் மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய பொறுப்புகளோ வாய்ப்புகளோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நாள் நல்லாவே இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் நல்ல ஒரு ஆதரவாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்துக்கிட்டு நாளை வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல பிணைப்பும் அன்பும் பாசமும் அதிகரிக்கிற மாதிரி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலை நேரத்தில் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றது மனசுக்கு இன்னமும் இன்பமாக சந்தோஷமாக வச்சுக்க உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட சேமிப்பை அதிகரிக்கிற மாதிரி சில சிந்தனைகள் சில செயல்கள் செய்கிற மாதிரி இருக்குது. கணிசமான பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமும் உங்களை நல்லாவே தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட எந்த ஒரு ஆரோக்கியத்தில் பாதிப்பும் கிடையாது. நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்காலத்துக்காக இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. துணைக்கிட்டையும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்க இந்த நாள் பயன்படும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இசை கேட்டிங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களோட பிரச்சனைகளை கையால் உதவக்கூடிய விஷயமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் வாக்குவாதங்கள் ஏற்படுற இடத்துல ஒதுங்கி இருக்கிறது நல்லதாக இருக்கும். கடின உழைப்பு மூலியமாக வியாபாரத்தில் லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலம் சில உதவிகள் கிடைக்கும். வியாபார பொருளாதார விஷயமாக பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள் கொஞ்சம் குறைஞ்சி மூச்சு விடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எல்லா விஷயத்துலேருந்தும் நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு சீரியஸாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை செய்யும் போது கவனமாக செய்கிறது அவசியமாக இருக்குது. அதனால் உங்களோட திறன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனக்குறைவால் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அந்த தவறுகள் ஏற்பட்டால் உங்களோட பேரோ இல்லைன்னா உங்களுக்கு உண்டான நேரம் சரியில்லாமல் இருக்குது, பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பேசும்போது நகைச்சுவையாக பேசும்போதும் கவனம் இல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டிங்கன்னா உறவு பாதிக்கும். பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து இன்றைக்கி பணம் இருக்குது. அதே மாதிரி பண இழப்புக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட கொஞ்சம் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இழந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் குழப்பம் மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பயணங்களால் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நல்ல பலன் காண்றதுக்கு உறுதியாக உங்களை நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. உங்களை இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு தடைகள் அதிகமாக எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு சில இடங்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சுபகாரியங்களை தள்ளி வைக்கிறது நல்லது. எந்த ஒரு செயல் இன்றைக்கி செஞ்சாலும் கவனமாக செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு முறையாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இல்லைன்னா கொஞ்சம் பெயர் கெட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதம் ஏற்பட்டதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை அமைதியாக தவிர்க்கிறது நல்லது. விவாதங்களையோ வாக்குவாதங்களையோ வளர்க்குறது இன்றைக்கி நல்லதல்ல. பிரச்சனை பெருசாகாமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயணத்தின் போது பணத்தை கையில் வச்சுக்கிறதும் சரி, பணத்தை கவனமாக பார்த்துக்கிறதும் அவசியமாக இருக்குது. இல்லைன்னா பண இழப்பு பெரிய அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு, அதாவது கால் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு கிடைக்கிற நேரத்தில் ஓய்வு எடுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. அதனால் ரொம்ப அதிகமாக குழப்பிக்காமல் நாள் முழுக்க மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. இன்றைக்கி பல நன்மைகள், சுப செலவுகள் எல்லாமே உங்களை தேடி நடக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கோயிலுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வெளியூர் பயணமாக போக வேண்டிய வாய்ப்புகள் அமையும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் இன்றைக்கி நல்ல பலனை தரும். சமுதாயத்தில் புதிய நபர்களோட தொடர்பு இன்றைக்கி கிடைக்கும். அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை தனித்த அணுகுமுறை மூலிமா உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறன் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை மேற்கொள்றதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு வளரும், சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து ஊக்கத்தொகை மூலியமாக கூடுதல் பண வரவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்தவித பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரத்தில் சாப்பிட்டாலே போதும், ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் மீன ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்துலேயும் சாதகமான ஒரு நாள் தான். எந்த ஒரு பாதிப்போ பிரச்சனையோ இல்லாமல் நாள் போகும். இன்றைக்கி நாளை எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளில் நீங்கள் செய்கிற செயல்கள் எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தரும். அது உறவாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலேயும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு முடிஞ்சால் உங்களோட ராசிகளை ஆல்ரெடி கேட்டவங்க கேட்க வேண்டாம், புதுசாக கேட்குறவங்க கேட்கலாம். பலன்கள் சொல்லப்படும். அடுத்தடுத்து லைவாக வீடியோஸ் போடுறதுக்கோ இல்லைனா லைவாக ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.